சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவ அன்பின் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். நமச்சிவாய. திருநீலகண்டம். அமாவாசைங்க இன்னைக்கு. முன்னோர்கள் பித்ருக்களுக்கு செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் நம்மளுடைய அடுத்த சந்ததிக்கு நல்லதை சேர்க்குன்னு புரிஞ்சு செயல்பட்டால் போதுங்க. அதாவது இறந்து போன அந்த ஆத்மாவுக்கு முன்னோர்களுக்கு நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் இன்றைக்கி கால சூழ்நிலை பலவாறு மாறிக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் பித்திருக்கள் குலதெய்வ அதாவது மறக்காத நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் அடுத்த சந்ததிக்கு நிச்சயமாக நல்லதை செய்யுங்க. குலதெய்வ பூஜையும் பித்திருக்களுக்கு செய்யக்கூடிய ஒரு சில பரிகார பூஜைங்கள்லாம் பார்த்திங்கன்னா நம்ம பிள்ளைகள் அவங்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய அடுத்த சந்ததியை நிம்மதியாக மகிழ்ச்சியாக ஆனந்தமாக வச்சுருக்குங்க. இன்றைக்கி நம்ம செய்ய தவறக்கூடிய ஒவ்வொரு விஷயம் நம்ம பிள்ளைகளுக்கு நாளைக்கு பாதகமாக ஆகிடும் புரிஞ்சு செயல்பட்டால் போதுங்க. அதாவது இறந்த பிறகு செய்யக்கூடிய விஷயங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் வாழும்போது இருக்கக்கூடிய நம்ம கூட இருக்கக்கூடிய முதியவர்கள், பெற்றோர்கள், முடியாத இருக்கிறவங்க, இவங்க எல்லோருக்கும் நம்ம உதவி செய்யும்போது இறைவனுக்கு ரொம்ப பிடிச்சி நம்மளை ஆட்கொள்வாருங்க. அப்படி இறந்தவங்களை செய்கிறதுனால நம்ம குடும்பம் நல்லா இருக்குன்னு ஒரு விஷயம் இருந்தாலும் உயிரோடு வாழ்ந்துக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு நம்ம உதவும் போது இன்னும் நம்ம சந்ததிகள் பல ஆண்டு காலம் பல சந்ததிகள் மேலும் மேலும் நல்லா இருக்கும் புரிஞ்சுக்கிட்டா போதுங்க. இருக்கும்போதும் நல்லதை செய்வோம், இறந்தவங்களுக்கு நல்லதை செய்வோம். இந்த மாதிரி செய்யும்போது நம்ம சந்ததிகள் நல்லா இருக்குங்க. எண்ணம் அழகானால் எல்லாம் அழகாக. நமச்சிவாய வாழ்க வளமுடன். உங்கள் சக்தி சிவோகம். திருச்சிற்றம்பலம். ஓம் அகத்தீசாய நமக. லோபாமுத்ரா தாயே துணை, 18 சித்தர்கள் துணை. பெற்றோரை நேசிப்போம். நமச்சிவாய.